मैं नरेंद्र दामोदर दास modi ईश्वर की शपथ लेता हूं कि मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति।
And conscientiously discharge my duties as Minister of the Union, and that I will do right to all manner of people in accordance with the Constitution and the law, without fear, favor, affection, or ill will. I, Subrahmanyam Jaishankar.
நேற்று பாரத பிரதமர் அவர்கள் மூன் மூன்றாவது முறையாக தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று பிரதமராக பதவியேற்கும் நிகழ்ச்சி ஜனாதிபதி மாளிகையில் முன்புறம் மிக பிரம்மாண்ட கூட்டத்தின் நடுவே நடைபெற்றது. அதில் பங்கேற்றும் வாய்ப்பு அதில் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைத்தது மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே பிரதமர் மோடி அவர்கள் மட்டுமே. இதற்கு முன்னால் நேரு அவர்கள் வந்து முதல் ரெண்டு எலெக்ஷனில் வந்து ஒரு எதிர்க்கட்சியே இல்லாத நிலைமையில் தான் அவர் பிரதமராக பதவி வகித்தார். மோடி மட்டுமே எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்புகளையும் தாண்டி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றிருக்கிறார். இந்த முறை அவருடன் சேர்ந்து மிக முக்கியமான அமைச்சர்கள் அமைச்சர்களும் இணையமைச்சர்களும் பதவியேற்றுக் கொண்டனர். இதில் நமது நீலகிரி மக்களவை தொகுதியை போட்டியிட்ட பாஜக சார் சார்பில் போட்டியிட்ட டாக்டர் எல் முருகன் அவர்கள் மத்திய இணையமைச்சராக பொறுப்பேற்றார். தமிழகத்திலிருந்து பொறுப்பேற்ற ஒரு மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்கள். டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு நமது மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். இந்த மூன்றாவது மூன்றாவது வெற்றி எப்படி வந்து இந்தியாவிற்கு ஒரு பெரும் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையப்போகிறது என்பது இனி வரும் காலங்களில் மிக தெல்ல தெளிவாக தெரியும். இன்று முதல் முதலில் மோடி அவர்கள் கையெழுத்திட்டது விவசாயிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய ஆறாயிரம் ரூபாய் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் டிபிஎஸ் என்ற முறையில் விவசாயிகளுக்கு நேரடியாக சென்றடையக்கூடிய ஆறாயிரம் ரூபாய் அந்த திட்டத்தை முதல் கையெழுத்திட்டு தொடங்கி வைத்தார். ஸோ இது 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 மோடி அவர்களின் மூன்று மூன்றாவது முறை ஆட்சியில் இந்தியா மாபெரும் வெற்றியடையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதில் அங்கு சென்றவர்களுக்கு தெரிந்திருக்கும், அங்கு வந்திருந்த அத்தனை இன்டர்நேஷ்னல் மீடியா, லோக்கல் மீடியா அனைவரும் காட்டிய மிகப்பெரிய ஒரு ஒரு எதிர்பார்ப்பு வந்து தெளிவாக தெரிந்தது. ஸோ இந்தியா வந்து மோடி மூன்றாவது ஆட்சியில் கண்டிப்பாக ஒரு தனி மாபெரும் வல்லரசாக மாறும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை.